ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா, இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை தாங்க கடைய போகிறோம். முருங்கைக்கீரை வந்து உருவி வச்சுருக்குறோம். இன்னும் கொஞ்சம் வந்து உருவணும். அதுக்கப்புறம் வந்து பூண்டு உரிச்சு வச்சுருக்குறோம். இன்றைக்கி வந்து அம்மா தான் வந்து அம்மாவோடைய கை பக்குவத்தில் தான் இன்றைக்கி வந்து கீரை கடைய போகிறோம். சரிங்களா? அரிசி கிடக்கும் அந்த அரிசியை. இந்த அரிசி பாருங்கள், இது வந்து எங்கள் ஊர் வந்து ரேஷன் கடையில் போட்ட அரிசி. இப்போ தான் வந்து வடிக்க போகிற மொத மொத எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி போட்டது வேறு அரிசி, இப்போ வந்து வீட்டு அரிசி மாதிரியே போடுறாங்க. நல்லா சேர்த்தா வீட்டு அரிசி மாதிரியே வந்து போட்டிருக்காங்க. சாப்பாடு வந்து வடித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி மொத மொத வடிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கீரைக்கு வந்து நம்ம என்னென்ன போட போகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் கீரைக்கு வந்து அம்மா என்னென்ன போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். துவரம் பருப்பு போட போகிறேம்மா.
ம்.
ம் போடு. அப்புறம் கீரைக்கு தகுந்த மாதிரி தக்காளி பழமா, 2 தக்காளி பழம், பூண்டு, பூண்டா சொல்லு, பூண்டு போட போகிறாங்க.
ம். பூண்டு பூண்டு.
அம்மா பேச மாட்டாங்க.
ம்.
போடுமா பூண்டு. அப்புறம்
பச்சை மிளகா.
பச்சை மிளகாய் எத்தனை போட போகிறேன்? காஞ்ச மிளகாய் வேறு போடுவோம்ல, கீரைக்கு தகுந்த மாதிரி போடு.
ம்.
கிராம்பு கீழே தலை.
போடலாமா?
ம் சரி போடு கிராம்பு. இப்போ என்னென்ன போட்டிருக்காங்கன்னா, அம்மா துவரம் பருப்பு, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம கழுவி வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரை வந்து உருவி வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம கீரையை போட்டு நம்ம கடைய வேண்டியது தான்.
இல்லைப்பா, அது பூச்சி மேலே இருக்குது. சின்ன சின்ன வண்டு இருக்குது, போடுறாங்க.
அங்கே சாதமும் நம்ம துவரம் பருப்பும் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே வந்து புளி வாங்கிட்டு வந்தேன். இது என்ன புளினா அரிஞ்ச புளி. வேலைக்கு போகிறதுனால நம்ம வந்து கொட்டை உள்ள புளியை வாங்கி அரியறதுக்கு டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அரிஞ்ச புளியை எங்கள் மாமா 1 கிலோ வாங்கிட்டு வந்தார் சாம்பிளுக்கு. நல்லா இருந்தால் நான் நிறையா வாங்கிட்டு வரேன்னு சொல்லி, அது நல்லா இருந்தது. கையால் அரிஞ்ச புளி மாதிரி நல்லா இருந்துச்சு. ஆனால் அது நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்புறம் 5 கிலோ வாங்கிட்டு வான்னு சொன்னதுக்கு இந்த மாதிரி ஓடு உள்ள புளியை வாங்கிட்டு வந்துட்டார். ஃபஸ்ட்டு வாங்கினது நல்லா இருந்தது. ரெண்டாவது வாங்கிட்டு பாருங்கள், எவ்வளோ கொடுமையாக, எவ்வளோ ஒரு புளியில் இவ்வளோ ஓடு இருந்தால் இதை எப்படி க்ளீன் பண்ணி எப்படி சமையலுக்கு யூஸ் பண்ணுறது? 3-4 டைம் வடிகட்டணும்னு நினைக்கிறேன். இதை புளியில் கொஞ்சம் எடுத்து வந்து அம்மா வந்து ஓடு எடுத்துகிட்டு இருக்காங்க. இவ்வளோ தான் எடுத்துருக்காங்க மொத்தமாகவே. இதில் வந்து எவ்வளோ ஓடு பாருங்கள்.
இதெல்லாம் வந்து இந்த புளியில் மட்டும் இருந்தது. இந்த கொஞ்சம் புளியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ கூட வராது. இதுலேயே வந்து இவ்வளோ ஓடு. இந்த மாதிரிலாம் வந்து எதுக்கு வந்து வியாபாரக்காரங்க வியாபாரம் பண்ணுறாங்க? ஒரு 10 ரூபாய் மேலே வச்சு விற்றாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல பொருளை கொடுக்கலாம்.
கீரை வந்துடுச்சு. சட்டியில் மாற்ற போகிறேன், கடைய போகிறேன்.
அம்மா வந்து கீரை வேக வச்சுட்டாங்க. இப்போ வந்து அந்த காலத்து முறைப்படி எப்படி செய்வாங்களோ அந்த மாரி வந்து அம்மா செய்ய போகிறாங்க. இப்போ தண்ணி வடிகட்டிக்கலாம். கிட்டமாக இருக்குமா அது? இந்த ஓன கடையில் நான் போடுறேன்.
மிளகா போடுறேன்.
மிளகா.
மிளகா, காஞ்ச மிளகா. எது எது?
அப்படியே அதையும் போடு. அது என்னது?
இந்த செவத்து வடவை போடுறேன்.
ரெண்டும் போடு சேவரு.
கொண்டா.
கீரை வந்து அங்கே வடிகட்டி வச்சாச்சு. இப்போ வந்து மிளகா, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் வடகம் போட்டு நல்லா வதங்கட்டுன்னு சொல்லி. எங்கள் வீட்டு லைட்டு வெளிச்சம் கிடையாதுங்க. அதனால நான் சமையல் வீடியோவை போடுறது இல்லை. பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குதுன்னு.
இருக்குது பாரு. சரி, கெட்டியாக இருக்குது.
வானல.
வாங்க. அடிக்கிறாங்க, அடிக்கிற இடத்த வாங்கியாந்து எடுத்து.
அது எங்கே அடிக்கிறாங்க தெரியலையே.
அதுதான் வாங்கியாந்து கொடுத்தது எனக்கு.
ம்.
அன்றைக்கி நான் எங்கேயோ மார்க்கெட்டுண்ட போய் வாங்கியாந்து அடிக்கிற இடத்த வாங்கியாந்தேன்.
ம்.
கணக்கு பச்சை போடுவோம்.
ம். போதும். ம். அந்த காலத்து முறைப்படி அம்மா வந்து மண் சட்டியில் கீரை கடையிறாங்க. இப்போலாம் வந்து மிக்சியில் அரைச்சிடுவாங்க. நாங்கள் எப்பயுமே வந்து மண் சட்டியில் தான் கடைவோம். கடைஞ்சிட்டு நம்ம கீரையை பார்க்கலாம். கீரை வந்து சூப்பராக கடைஞ்சாச்சுங்க, முருங்கைக்கீரை. அங்கே நம்ம வடித்த அரிசி வந்து சூப்பராக பொன்னி அரிசி மாதிரியே இருக்குது சூப்பராக. அதுக்கப்புறம் வந்து கீரை, முருங்கைக்கீரையை வந்து கடைஞ்சாச்சு. அதுக்கு வந்து தொட்டுக்கு வந்து முட்டை தாங்க.
சட்டியில் போட்டு.
ஆயா தான் கடைஞ்சாங்க இன்னைக்கு கீரை. கீரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது.
கீரை எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? அரவிந்த, கீரை எப்படி இருக்குது? ஆயா கடைஞ்சாங்க, நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
கேமரா பார்த்தாலே எல்லாம் பயப்படுறீங்களே ஏன்டா? நம்மளுமே
என்னமோ திருடன் வந்து திருடன் போலீஸ் பிடிக்கிற மாதிரி இருக்குது.
திருடன் போலீஸ் பிடிக்கிறாங்க.
நல்லா இருக்குதாம்மா நீ செஞ்சது?
திருடன் போலீஸை பிடிப்பானா?
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குதும்மா கீரையே.
கீரை சூப்பராக இருக்குதா?
ம்.
அதான் சட்டியில் கடைஞ்சாலே கீரை வந்து சூப்பராக இருக்கும்.
ம்.
அந்த காலத்து முறைப்படி சட்டியில் கடைஞ்ச கீரை. மறைஞ்சிக்கினான் ஒருத்தவன். ஏன்னா அவனை யாராவது பொண்ணுக்குன்னு பார்த்துருவோம்ல, அதனால் அது.
நான் இப்போ.